நிலவே நீ எங்கே என்று முகில்கள் தேடக்கூடாதா? ஓ மழை.
காசுகள் எல்லாம் வச்சிருக்கணும். நம்ம என்னடா பிடிச்சி இதுலேயே வச்சு நிறுத்த கொடுக்குறதுக்கு. எதால போகணும்? இரணைமடு குளத்துக்கு வந்துட்டோம். இந்த வான் கதவை திறந்து விட்டுருக்கணும். இருக்கலாம். இதில் இரணைமடையில் வந்து வான் கதவை திறந்துருக்கணும். பாருங்க எப்படி வான் கதவால் வந்து தண்ணி பாயுதுன்றதை. சோழன் மாங்காய் அதில் விற்று கொண்டிருக்கணும். இந்த சோழன் எல்லாம் அவிச்சு விற்று கொண்டு வருகிறோம். இதில் மாங்காய் இருக்குது. இந்த மீன் கிலோ 400 ரூபா. இப்போ இந்த தண்ணி ஒரு இடத்துல நின்று மீன் பிடிச்சு கொண்டு நிற்கிறோம் பாருங்க. இல்லை நிறைய பேர் வந்து வேலையோட தான் நிற்கிறோம். இது வந்து அந்த இரணைமடு கதவை திறந்து விட்டு இதால் வர்ற தண்ணி வந்து இதால் பாஞ்சு கொண்டு இருக்கு. இதில் வந்து நிறைய பேர் வந்து மீன் பிடிச்சு கொண்டு நிற்கணும். நிறைய பேர் பார்க்க வந்து கொண்டிருக்கிறோம். இந்த விலைக்கு இருக்கு மீன். யார் தம்பியை விற்கிறா மீன்? உங்கள்கிட்ட தானா? யார் தந்தது? அப்பாவா? ஒரு அண்ணா. எவ்வளோ மீன்?
கிலோ 400
கிலோ 400 ரூபா. என்ன மீன் இதுக்கு பேர்?
ஜப்பான்.
ஜப்பான் மீன். இதில் பிடிச்ச அந்த இதில் வச்ச தவத்துற ஆக்கள். ஆஹா, இந்த மீன் மட்டும்தான் இதுக்கு அப்படி படம்.
இந்த ஜப்பான் மீன் வந்து பிடிபட்டிருக்கு. கிலோ 400 ரூபாவா. அங்கால வந்து பிடிச்சு வந்து தவத்தி கொண்டிருக்கணும் மீன். என்ன பீச் வேலை விஷயம் இங்க மீன் பிடிக்கிறது? இதோ பான் பாய்றது. எல்லாம் வச்சிருக்கேன். நம்ம என்னடா பிடிச்சி இதுலேயே வச்சு நிறுத்த கொடுக்குறதுக்கு. பெரிய பெரிய மீன் இது. இந்த இதுக்கு அப்படி வர்ற மீன் என்னன்னு சொல்றது? ஜப்பான் மீன். இரண்டாம் மட்டும் ஜப்பான் மீன் வந்து இதுக்கு அப்படி வாட்டு கொண்டு இருக்குது. நிறைய மீனவர்கள் நின்று மீன் பிடிச்சு கொண்டிருக்கணும். இரணைமடு குளத்துக்கு வந்துட்டோம். இந்த வான் கதவை திறந்து விட்டுருக்கணும். இருக்கலாம். இதில் இரணைமடையில் வந்து வான் கதவை திறந்துருக்கணும். பாருங்க எப்படி வான் கதவால் வந்து தண்ணி பாயுதுன்றதை. இந்த வான் கதவால் எப்படி தண்ணி பாயுதுன்னு பாருங்க. இவ்வளோ பேர் பார்க்க வந்து நிற்கணும். இந்த வந்து தண்ணி பாஞ்சு கொண்டு இருக்கு. ம்.
இப்போ நாங்கள் இதால் போய் பார்க்க போகிறோம், எப்படி இருக்குது கிட்ட போய் பார்க்க போகிறோம், எப்படி தண்ணி பாயுதுன்றதை.